Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். புதுசாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் பலாக்கொட்டையும் மட்டனும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு கப்பு ம பலாக்கொட்டை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பலாசோலை நம்ம வாங்குவோம் பார்த்தீங்களா, அப்போ அந்த பலாக்கொட்டையெல்லாம் எடுத்து வெயிலில் காய போட்டுட்டோம்னா அந்த தோல் வந்து நல்லா அழகாக உரிக்கிறதுக்கு வரும். வெயிலில் போட்டால் தான் வரும். நம்ம ஈரத்திலே வச்சிருந்து நம்மளால் உரிக்க முடியாது. நல்லா வெயிலில் இப்போ காய வச்சிங்கன்னா அந்த தோல் வந்து நல்லா ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். அதுக்கப்புறம் அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு சுத்தம் பண்ணி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வந்து முக்கால் கிலோ வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு அஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு முக்கால் கிலோ மட்டன் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான மசாலா இப்போ அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். நல்லெண்ணெயில் மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம் மசாலாவுக்கு, மீதி வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இந்த வெங்காயத்தை இந்த வானலில் போட்டுருவோம். ஒரு பூண்டு முழுசாக உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய பூண்டாக இருந்தது, ஃபுல்லாக உரித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டுருக்கேன். ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட போட்டுருக்கேன். எல்லாமே சேர்த்து லேசாக வதக்கிடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இதை தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருவோம். அடுத்தது மிளகா கொத்தமல்லியை நம்ம வறுக்க போகிறோம். அதே வானலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் பத்து காஞ்ச மிளகா, ஒரு நாலு ஸ்பூன் மல்லி போட்டிருக்கேன், கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையுமே வறுத்துடணும். வறுத்துட்டு தேங்காவோட வச்சு அரைக்க போகிறோம். இப்போ இதில் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க, ஒன்றாவே சேர்த்துருங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இதில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுருக்கேன். இது லேசாக கிளறி விட்டுட்டு இது இந்த மசாலாவையும் வெங்காயம் இஞ்சி பூண்டு வதக்கியிருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து ஒன்றா போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இதில் இப்போ நம்ம பேஸ்ட்டை அரைச்சி கொண்டு வந்துடலாம்.
குக்கரில் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு ஏழு கிராம்பு, ஒரு அஞ்சாறு ஏலக்காய், இது எல்லாத்தையுமே போட்டு தாளிச்சிடலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் பொரிஞ்சிருச்சு. மீதி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காயம், சின்ன வெங்காயம், அதை இதில் போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்ததால் ஒரு நாலு போட்டிருக்கேன், பெருசாக இருந்தால் ஒரு மூணு கூட போதும். இதையும் சேர்த்தே வதக்கிடலாம். தக்காளி வதங்கிருச்சு. பாதி வதங்கினா கூட போதும், ஏன்னா நம்ம குக்கரில் தான் மூட போகிறோம், ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்து விட்டுருலாம். ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி கொண்டு வந்துடலாம். நிறைய மசாலா இருக்குது உள்ளார. இந்த மசாலாவை கழுவி கொண்டு வந்திருக்கேன், இதையுமே இதில் ஊற்றி விட்டுருவோம். இதில் கழுவி வச்சுருந்த மட்டனை போட்டுடலாம். பலாக்கொட்டையும் போட்டுக்கோங்க. குக்கர் வந்து கொஞ்சம் பெரிய குக்கராக எடுத்துக்கணும். இது மாதிரி ரொம்ப சின்ன குக்கரில் வச்சிங்கன்னா பொங்கி பொங்கி ஊற்றும். அந்த அளவு பார்த்துக்கோங்க. இந்த பலாக்கொட்டையும் இது கூட சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். தேவையான உப்பு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்ததால் நிறைய எடுத்த மாதிரி உங்களுக்கு தெரியும். கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். இது ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, கரெக்டான அளவு ஊற்றிக்கோங்க. குக்கர் இல்லைங்களா, அதனால் சுண்டாது குழம்பு. அப்படி கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா திறக்கிறப்ப ஓப்பனில் கொஞ்சம் நேரம் வச்சு குழம்பு கெட்டியானதுக்கப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப கம்மியாக வச்சுட்டிங்கன்னா குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே குழம்பு வந்து கெட்டியாயிடும், அடி பிடிச்சிரும்.
எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோ. மசாலாலாம் அரைச்சி வைக்கிறதால இந்த குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புதினா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். புதினாவும் கொஞ்சமாக மல்லி தழையும் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒன்றாவே போட்டு விட்ரு. லாஸ்ட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஏற்கனவே ஊற்றின எண்ணெய் வந்து பத்தாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் நிறைய எண்ணெய் இருந்தால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. காரம் உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குக்கரை மூடிடுவோம். இது ஒரு பதினஞ்சு விசில் வந்தால் தான் என்னோடய குக்கரில் இந்த மட்டன் வேகும். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வந்தால் மட்டன் வேகும் அப்படின்றத பார்த்து எடுத்துக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கரெக்டான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப கம்மியாக தண்ணி வச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் கறி வேகிற வரைக்கும் வச்சுருக்கிறப்ப அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட நம்ம ஓப்பனில் வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோம்னா கெட்டி ஆகிடும். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப கம்மியாக வச்சுட்டிங்கனாக்கா தீஞ்சு போயிடும். கரெக்டான அளவில் வச்சு நான் இப்போ ஒரு பதினஞ்சு விசில் எடுத்து வைக்க போகிறேன். உப்பு காரம்லாம் கூட செக் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடுறதுக்கு முன்னாடியே உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றது. பதினஞ்சு விசில் வந்துருச்சு. குக்கர் ஸ்டீம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி திறந்துக்கணும். ஸ்டீம் போகிறதுக்குள்ளே திறக்காதீங்க. ஃபுல்லாக போயிடுச்சு ஸ்டீம். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து காமிக்கிறேன். தண்ணியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா மட்டன்லாம் வெந்திருக்கு, பலாக்கொட்டையும் வெந்துருச்சு. எல்லாமே எடுத்து காமிக்கிறேன். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலாக்கட்டையும் மட்டனும் சேர்ந்து குழம்பு வைக்கிறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, புரோட்டா, நான் எல்லாத்துக்கூடவுமே இது மேட்ச் ஆகும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.